வணக்கம். சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றில் பதவியில் இருக்கும்போது ஒரு துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடியவர் ராஜினாமா செய்திருக்கிறார் என்கிற நிகழ்வு மோடியினுடைய ஆட்சியில் முதன் முதலாக அரங்கேறியிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர், பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல், அதேபோன்று பீகாரில் வாக்காளர் பட்டியலில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடி, இது குறித்து மோடியையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் கேள்விகளால் தங்களுக்கு இருக்கக்கூடிய ஐயங்களை துளைத்தெடுப்பதற்கு காத்து கொண்டிருந்த ராகுல் காந்தி உட்பட எதிர்க்கட்சிகள் இவர்களெல்லாம் தயாராகி கொண்டிருந்த நேரத்தில் தான் ஜெகதீப் தன்கர் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் அனுதாபியாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஸ்லீப்பர் செல் என்று சொல்லக்கூடிய குடியரசு துணை தலைவர் நேற்றைய தினம் ராஜினாமா செய்திருக்கிறார். எல்லாமே ஒரு மூன்றரை மணி நேரத்தில் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? அதான் இன்னைக்கு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. ஒன்று, ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்திருப்பதன் மூலமாக அந்த இடத்திற்கு பீகாரினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஜனதாதள் கட்சியை சார்ந்த நிதிஷ்குமாரை இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பிற்கு கொண்டு வருவது, இதன் மூலம் பீகாரில் வெற்றி பெறுவது. இல்லை என்றால் விரைவில் தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய மாநிலங்கள் ஒன்றான கேரளாவில் சசி தரூர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறான், உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆர்எஸ்எஸ் அடிவருடியாக இருக்கிறான், congress கட்சியில் இருக்கிறான். ராகுல் காந்தி இன்னமும் அவனை தூக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவனை துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பில் கொண்டு வருவதற்கான முயற்சி, இது ஆர்எஸ்எஸ் மோடியினுடைய திட்டம். இது ஜெகதீப் தன்கருக்கு தெரிந்திருக்கிறது. நம்மளை தூக்குறதுக்கு முன்னாடி நம்மளே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு ஜெகதீப் தன்கர் வந்திருக்கிறார் என்பதுதான். ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா ஜெகதீப் தன்கருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரையிலும் நேரம் இருக்கிறது. அப்பதான் அவருடைய காலம் முடிய போகிறது, அவருடைய பதவி காலம் முடிய போகுது. அதுக்கு முன்னாடி இவர் அவசர அவசரமா ராஜினாமா செய்கிறார். இவ்வளவுத்துக்கும் ராஜ்யசபா திங்கட்கிழமை ஆரம்பிக்கும் போது காலையில அவர்தான் அந்த அவையின் தலைவராக வேலை செய்கிறார். மதியத்துக்கு பிறகு அவர் ராஜினாமா செய்கிறார். என்ன நடந்திருக்கும்? அப்ப இந்த மாதிரியான திட்டங்களை ஆர் எஸ் எஸ் மோடியும் செய்து கொண்டு வருகிறார்கள். இது ஜெகதீப் தன்கருக்கு தெரியுது. என் பதவியே நீ தூ பிடிக்கிறியா, என் பதவியே என்னிடமிருந்து தூக்குறியா நீ அப்படின்னு அந்த கோபத்துல ஒண்ணு. இன்னொரு செய்தி என்ன வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், டெல்லியில ஒரு வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அது மட்டுமல்ல, எரிக்கப்பட்ட நிலையில் பணம் கண்டுபிடிக்கப்பட்டது. யாரு? நீதிமன்றத்தினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக பொறுப்பு வகித்துக் கொண்டிருந்த யஷ்வந்த் வர்மா என்று சொல்லக்கூடிய நபர். இவரை பதவி நீக்க தீர்மானம் இரண்டு அவைகளிலும் கொண்டு வருவதற்கு ஒன்றிய அரசு திட்டமிட்டிருந்தது. இது தொடர்பாக இதற்கு ஜெகதீப் தன்கர் ஒப்புதல் அளித்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ இந்த ஒப்புதல் அளிக்கப்பட்டதற்கு அளிக்கப்பட்டதிருப்பதனால இதற்குள்ள ஒரு பெரிய முரண்பாடு ஏற்பட்டிருப்பதாக, இதுல வந்து மிகப்பெரிய அதிருப்தி, மோடிக்கு இதனால ஒரு மிகப்பெரிய அதிருப்தி வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆர்எஸ்எஸ்ற்கு மிகப்பெரிய அதிருப்தி வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எங்களை மீறி நீ நடந்து கொண்டிருக்கிறாயா என்கிற இடத்திற்கு இந்த சம்பவம் சென்றிருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரிஜு, ஜே பி நட்டா போன்றவர்களெல்லாம் இவர் ஜெகதீப் தன்கர் கலந்து கொண்ட நிகழ்வில் வர்றாங்க. மதியத்திற்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய நிகழ்வில் இந்த இரண்டு மிக முக்கியமான தலைவர்களும், பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக congress கட்சியினுடைய ஜெய்ராம் ரமேஷ் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திங்களன்று மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு ஜெகதீப் தன்கர் தலைமையில் மாநிலங்களவை அலுவல் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு உட்பட பெரும்பாலான உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சிறிது நேர விவாதத்திற்கு பிறகு கூட்டம் மீண்டும் மாலை நான்கு முப்பது மணிக்கு கூடும் என்று முடிவு செய்யப்பட்டது. மாலை நான்கு முப்பது மணிக்கு கூட்டம் ஜெகதீப் தன்கர் தலைமையிலேயே மீண்டும் கூடியது. ஆனால் நட்டா மற்றும் ரிஜிஜு ஆகியோர் மீண்டும் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. இரண்டு மூத்த அமைச்சர்களும் கலந்து கொள்ளவில்லை. அது ஏன் அப்படிங்கிற கேள்வியை ஜெய்ராம் ரமேஷ் என்று சொல்லக்கூடிய congress இனுடைய மூத்த தலைவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் கேள்வி கேட்டிருக்கார். ஒன்று மட்டும் உறுதியாகிறது, ஜெகதீப் தன்கர் அல்ல, யாரா வேணா இருக்கட்டும், அவர்களெல்லாம் மோடி சொல்வதையும் ஆர் எஸ் எஸ் சொல்வதையும் கேட்பதாக இருந்தால் மட்டுமே பதவியில் தொடர முடியும். இல்லை என்றால் தொடர முடியாது. என் நேரத்தில் வேண்டுமானாலும் உங்களுடைய பதவிகள் பறிக்கப்படலாம். எங்களுக்கு தேவை, ஆர்எஸ்எஸ்க்கு தேவை என்பது நிரந்தரமாக அதிகாரத்தில் இருப்பது. அதுக்கு நாங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். நீ ஆர்எஸ்எஸ் காரனாவே இரு, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தேவை அதிகாரம் என்பதை மீண்டும் ஒரு முறை சங்க பரிவாரங்கள் நிரூபித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுது. சரி, இதில் ஜெகதீப் தன்கர் அவ்வளவு நல்லவரா அப்படின்னு பார்த்தா அவருடைய பழைய வரலாறு பார்க்கணும். கடந்த சில வருடங்களாக அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மணிப்பூரில் மிகப்பெரிய அளவில் வன்முறை வெடித்து கிளம்புகிறது. இது தொடர்பாக ஒரு விவாதத்தை ராஜ்யசபாவில் நடத்தணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் மோடியை ராஜ்யசபாவிற்கு வரவழைக்க மறுத்தவர் இதே ஜெகதீப் தன்கர். இதன் மூலமாக மோடியை காப்பாற்றினார். மோடி பார்லிமெண்ட்ல வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். எல்லாருமே விரட்டி விரட்டி அவரை வந்து எப்படியெல்லாம் கேள்விகளால் துளைத்தெடுக்கிறார்கள், ஓடுகிறார்கள், மோடி ஓடுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். இது சம்பவம் ஒன்று. ரெண்டாவதாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வினோஷ் போகத் இல்லையா, மிகப்பெரிய மல்யுத்த வீராங்கனை, மயிரிழையில் ஒலிம்பிக் போட்டியில் தோல்வியடைந்தார். அப்படி தோல்வியடைந்ததற்கான காரணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக இந்தியா முழுவதும் மாறியது. இது தொடர்பான விவாதத்தை முன்னெடுப்பதற்கும் இவர் வந்து தடுத்தார். இதெல்லாம் இவர் பண்ணார். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், இந்த நேரத்தில் தன்கர் பகிரங்கமாக ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறார். என்ன வெளியிடுறார்னா, நான் ஆர்எஸ்எஸ்னுடைய ஏகலவியன் அப்படின்னு சொல்கிறார். போதாக்குறைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூற்றி நாற்பத்தி ஆறு எதிர்க்கட்சி எம்பிக்களை இடைநீக்கம் செய்கிறார். சமீபத்தில் கூட உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம் உச்சநீதிமன்றத்திற்கு சென்று இந்த கவர்னர்லாம் நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அனுப்பி இருக்கக்கூடிய மசோதாக்களை அதை வந்து அதெல்லாம் சைன் பண்ணாமல் இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாரு, நீங்கள் உடனடியாக தலையிடணும், மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, மாநிலங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதற்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த போது அந்த தீர்ப்புக்கு எதிராக மிகப்பெரிய கடுமையான விமர்சனங்களை ஜெகதீப் தன்கர் முன்வைத்தார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. ஜெகதீப் தன்கர் நல்லா வரலாம் இல்லை, ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு என்ன அப்படின்னா எனக்கு அதிகாரம்தான், எங்களுக்கு அதிகாரம்தான் முக்கியம், அதற்காக யாரை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் எந்த பதவியிலிருந்தும் நாங்கள் தூக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் செய்தும் காட்டியிருக்கிறார்கள். இப்படித்தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? பீகார் தேர்தலையும் கேரளா தேர்தலையும் முன்னிட்டு பல்வேறு காய்களை ஆர்எஸ்எஸ் நகர்த்தி கொண்டிருக்கிறது. அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிதிஷ்குமாரை இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக கொண்டு வருவதன் மூலம் பீகாரில் பாஜக வெற்றி பெற முடியும், நிதிஷ்குமாருடைய கட்சியை முழுமையாக இல்லாக்க இல்லாமலாக்க முடியும். பீகார் மாநிலத்தில் ஆட்சி அமைப்பதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய அளவில் தங்களுடைய திட்டங்களை பெரிய இடத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதான் இன்றைக்கு இவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த செயலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.